சமூக ஊடகங்களில் மனிதநேயம் மற்றும் கருணை மிகுந்த செயல்கள் பெரிதும் பேசப்படும் நிலையில் சமீபத்தில் வெளியாகிய ஒரு வீடியோ உணர்வுபூர்வமான மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொன்னூற்று மூன்று வயதான நபர் ஒருவர் தன் மனைவியுடன் நகை கடைக்கு வருகிறார். மனைவிக்கு ஒரு தங்க தாலி வாங்க வேண்டும் என்பதுதான் அவரது ஒரே ஆசை. அவர்களின் வாழ்க்கை முழுக்க ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்த காதல் இந்த செயலில் வெளிப்படுகிறது. அந்த முதியவர் தாலியின் விலையை கேட்டபோது கடைக்காரர் எவ்வளவு பணம் உள்ளது என்று கேட்கிறார். அதற்கு பதிலாக அந்த முதியவர் ஆயிரத்து நூறு ரூபாய் மற்றும் சில நாணயங்கள் மட்டுமே தன்னிடம் உள்ளதாக எளிமையாக சொல்கிறார். இது அவரது முழு சேமிப்பு என புரிந்து கொண்ட கடைக்காரர் அந்த பணத்தை ஏற்க மறுக்கிறார். அந்த முதியவரின் உணர்வுகளை புரிந்து கொண்ட கடைக்காரர் ஒரு தங்க தாலி மற்றும் காதணிகளை இலவசமாக வழங்குகிறார். அந்த முதியவர் பணம் கொடுக்க முயன்ற போதும் உங்களுடைய மற்றும் பாண்டுரங்க பெருமானின் ஆசிர்வாதங்கள் எனக்கு மிகப்பெரிய சொத்து என சொல்கிறார். அது மட்டுமில்லாமல் அந்த முதியவர் தங்க தாலியையும் காதணிகளையும் இலவசமாக வாங்க மறுத்ததால் அவரிடம் இருந்த இருபது ரூபாயை மட்டும் கடைக்காரர் பெற்றுக்கொண்டார். இதுபோன்ற நிகழ்வுகள் நம் சமூகத்தில் இன்னும் மனிதநேயம் உயிருடன் இருப்பதையும் ஒரு சிறிய செயலும் எத்தனை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதையும் உறுதியாக காட்டுகின்றன.